இதை விட ஒரு வெங்காய ராமசாமி, இந்த வெங்காய ராமசாமி என்ன திமிரு பாருங்க அவங்களுக்கு. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் வைக்கிறேன். சீமான் அண்ணன் இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியே எல்லா கட்சிகளும் கொதிச்சுட்டாங்க, சீமானை எதிர்த்து அறிக்கை கொடுத்தாங்க. அதை ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பண்ணாங்க. அப்ப எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. என்ன தெரியுமா கேள்வி? அந்த கேள்வியை நான் பச்சையாவே கேட்கிறேன், அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். லார்ட் மவுண்ட் பேட்டனோட சிலைகளை இந்தியா முழுக்க வச்சு இவர் தான் இந்தியர்களுக்கு வாழ்வு கொடுத்தார் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? சுரண்டி தள்ளினானுங்க ஆங்கிலேயர்கள் இந்தியாவை. உலகத்துல இந்தியால இருக்கிற இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள், வேறுபாடுகள் இதுக்கெல்லாம் எனக்கு கடுமையான விமர்சனம். ஆனா இந்தியான்ற ஒரு நாடு தான் உலகத்திலே வணிகத்தில் சிறந்து விளங்கியதுன்னு ஆங்கஸ் மேடிசன் அப்படின்ற ஒரு பொருளாதார நிபுணர் சொல்றாரு. 17 நூற்றாண்டுகள், 1ஆம் நூற்றாண்டுல இருந்து 17ஆம் நூற்றாண்டு இந்தியா தான் இருந்துச்சுன்னு. அதனாலதான் உலகத்துல இருக்கிற எல்லாரும் இந்தியாவுக்கு வந்தான். சரிங்களா? இப்ப இது புரிஞ்சிச்சு. இங்க வாங்க, தமிழ்நாட்டுல வெங்காய ராமசாமி நாயக்கர் சிலைகளை எல்லா இடத்துலயும் வச்சு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் படையெடுத்து வந்ததுக்கு பிறகுதான் தமிழனுக்கு மானமும் ரோஷமும் இருந்துச்சு, அறிவு வந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க. அதை எத்தனை பேர் ஏத்துக்கிட்டு நீங்க சொல்றீங்க? அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை தமிழர். சீமான் அவங்க சொல்றாங்களா, சரிதானப்பா, என்னப்பா அது பெரியார் ராமசாமி நாயக்கர் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழனுக்கு அறிவா, அதுக்கு முன்னாடி தமிழனுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டிருந்தாருன்னா தமிழர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆதரிப்பாங்க. அவங்க திமுக என்ன சொல்லுதோ அதையே அப்படியே சொல்லிட்டு இது பெரியார் மண் அப்படின்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தமிழர்களை? தமிழர்கள் என்ன அவ்வளவு இழிச்சவங்களா? என்ன அப்படி ஈவேரங்க வெங்காய ராமசாமி நாயக்கர் வந்து தமிழர்களுக்கு நல்லது பண்ணிட்டாரு?